அந்த அறிக்கையை எழுதி கொடுத்த அந்த தம்பியோட மன தைரியத்தை நான் பாராட்டுறேன், மனசார பாராட்டுறேன். தம்பி, உனக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குமா, நோட் பண்ணி வச்சுக்கோ. அண்ணனை விட பெரிய ஆளாக நீ ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஆனால் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்த பத்தியா, முதல்ல உன்னை தாண்டா தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க சார். நியாயமாக அந்த அறிக்கையை நீ எப்படி எழுதியிருக்கணும்? எங்கள் அண்ணன் கண்டதை கசக்குனதாலும் கண்டத்தை கண்டமேனிக்கு உருட்டி தள்ளியதாலும் அவரை உள்ள தூக்கி போட்டார்கள். அவர் அளவுக்கு எங்களால் கண்டென்ட்டுகளை உருட்ட முடியாது என்கிற ஒரே காரணத்தினால் நாங்கள் கால வரையின்றி மூடப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி நியாயமாக அதை போட்டிருக்கணும். இவங்க என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? வாங்க பார்ப்போம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஒரு முக்கியமான அப்டேட்டோடு வந்திருக்கேன். அண்ணன் ஒரு வழியாக அதுக்கு ஒத்துக்கிட்டாராம். அதுக்கு அப்படின்னா டெஸ்ட் எடுக்கிறதுக்குப்பா. இந்த போதை மருந்தெல்லாம் வந்து அண்ணன் யூஸ் பண்ணியிருக்காரா, அண்ணனுக்கு போதை மருந்து பழக்கம் இதுக்கு முன்னாடியே இருக்கா இல்லையா, அண்ணனுக்கும் அதுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றத எடுக்கிறதுக்கு அண்ணன் சம்மதிச்சிட்டாரா அப்படி தப்பாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு ஓகே. இனிமேல் அதை டெஸ்டெல்லாம் கொடுத்து ரிசல்ட் வரும். அண்ணனுக்கும் அதுக்குமான தொடர்பு எவ்வளோ தூரம் இருக்குது, இல்லை எவ்வளோ பக்கத்தில் இருக்குது, இல்லை எவ்வளோ தூரம் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்றத அந்த ரிசல்ட்டில் சொல்லிடுவாங்க. இது உள்ளுக்குள்ளே நடக்குது. வெளியில் இன்னும் ஒரு சம்பவம். நேற்று நைட்டு, அன்னைக்கு நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்கும் அப்படின்ற மாதிரியே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு சட்டான்னு வந்து விழுகுது. நாங்கள் எங்களுடைய கடையை மூடுகிறோம், எங்களுக்கு வேற வழி தெரியலை, எங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்க, வளர விட மாட்டேங்கிறாங்க, உண்மையை மக்களுக்கு எடுத்து சொல்ல விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ன மாதிரி ஏகப்பட்டதாக வந்து ஒரு எழுதி ஒரு போஸ்ட் ஒன்று. நீ கடையை மூடுறது மூ திறந்து வைக்கிறது உன்னோட இஷ்டம், ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிற பற்றியா, அதைத்தான் வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களாம் அடிச்சுக்கிறாங்க. வெளியில் அதை பார்த்துவிட்டு நீ மாட்டு ஒரு பூட்டை யார் இப்போ கேட்க போகிறா அந்த அறிக்கையை படிக்கிறேன் கேளுங்களேன். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஏதோ இவங்க நாட்டுக்காக போராடின மாதிரியும் அதனால வந்து பல துன்பங்களை அனுபவிக்கிற மாதிரியும், அந்த துன்பத்துலேருந்து இடையில நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் யாரும் எங்களை தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் சவுக்கு ஊடகத்தை பின்தொடர்பவர்களுக்கும் வணக்கம். ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டாக தானடா இருக்குது, இதனால தப்பு. இன்னும் நான் மேட்ரிக்கே போகலை, உள்ளே போகிறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இதுவரை உங்களின் குரலாக ஒலித்து கொண்டிருந்த சவுக்கு ஊடகம் இங்கேயே தப்பு. யாரோட குரலா புரியலை. இது வரைக்கும் மக்களோட குரலாவா ஐயா இருந்தாப்புல? ஐயா யார் யாருக்கோ குரலாக இருந்தார், அதெல்லாம் வேற. ஆனால் அவங்களுக்கு குரலாக இருக்கிறதுக்கு ஒரு பேமெண்ட்டு போயிருக்கு. பேமெண்ட்டு அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்டில் இஎம்ஐயில் போயிட்டே இருந்திருக்கு. அது போகிற வரைக்கும் ஐயா அவங்க குரலில் பேசிக்கிட்டு தான் இருப்பார். அவங்க குரலாகவே அங்கே ஒருத்தர் பேசுவார்ல, மாங்கி பார்த்தா அது பேர் என்ன, அதே மாதிரியே மனதோடு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் இவர் பேசுவார். அவரோட குரலாக தான் இது வரைக்கும் இது இருந்திருக்கு. மற்றும் அதன் நிறுவனரான திரு savukku Shankar அவர்களை கரெக்ட் முடக்கும் விதமாக தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். முடக்கும் விதமாக ஏன் முடக்குறாங்க? ஐயா எதுவும் எந்த தப்பும் பண்ணாமலா அரசாங்கம் அவரை முடக்கி அடக்கி உள்ளே வச்சிருக்காங்க? யோ, பேட்டி எடுத்த நிறுவனமே சொல்லிருச்சியா? அதை ஒளிபரப்புனாங்க பத்தியலா, அவங்களே சொல்லிட்டாங்க, ஆமாங்க செஞ்சது தப்பு தான், தெரியாதனமாக இந்த வாய்க்கு முன்னாடி மைக்கை வச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு கேமரா வச்சு, அதை ரெக்கார்டு பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அதை அப்லோடு பண்ண வச்சு உங்களுக்கெல்லாம் போட்டு காமிக்க வச்சது எங்கள் தப்பு. அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவர்களை முடக்கும் விதமாக. ஆனால் இன்னமும் நீங்கள் திருந்தலை இல்லை, கொஞ்சம் கூட மனசு வருந்தலை. நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். கரெக்டு. சவுக்கு என்பது ஒரு குடும்பம். அதாவது நம்ம எல்லாருமே அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எல்லாருக்கும் வந்துச்சாப்பா ஏதாவது இல்லைப்பா அண்ணன் இவ்வளோ தூரம் வச்சுருக்காப்புலையே, அதில் குடும்பம்னா எல்லாத்துக்கும் எல்லாத்துலையும் பங்கு இருக்கணும்ல. அப்புறம் போயிட்டு எல்லாரும் ஜெயிலில் உட்காருவீங்களான்னு கேட்கக்கூடாது. முதல்ல அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருந்தா அதுக்கப்புறம் அவருக்கு அந்த கேட்குற உரிமை இருக்கு. கரெக்டாக இல்லையா? பங்கை கொடு.
கொடுத்து சவுக்கு இப்போ மட்டும் வந்துடுவாங்க, உள்ளே தூக்கி போடும்போது மட்டும் வந்துடுவாங்க. இந்த ஒன்றாவதை விட்டுட்டு ரெண்டாவதை விட்டுட்டு மூணாவது அங்கெல்லாம் போகும்போது நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை, நம்மளாம் ஒரு குடும்பம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க இவங்க. கோடி கோடியாக சேர்க்கும் போதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, காரு காராக வாங்கும் போதெல்லாம் சொல்ல மாட்டாங்க நம்மளாம் குடும்பம். அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த இது குடும்பம்னு சொல்கிறது, சொந்தம்னு சொல்கிறது, இதெல்லாம் வாசலுக்கு வெளியில். யூடியூப்பை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு லைக்கை போட்டு ஷேரை போட்டு கமெண்ட் பண்ணுறதோடு நிப்பாட்டிக்கணும். கட்டிங்கி கேட்குற வேலைக்கெல்லாம் வந்துடக்கூடாது. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இப்போ மட்டும் இல்லை, புதுசாக நம்மெல்லாம் ஒரு குடும்பம், அதில் நீங்களும் ஓர் அங்கம். அதை தாப்பா நானும் கேட்குறேன், எங்கே ஏன் பங்கு? பங்கு இப்போ நல்லா சொல்றிய பங்கு, அப்போ கொடுத்துருந்துருக்கலாம்ல ஒரு பங்கு. அந்த அங்கம் உங்களை பாதுகாக்கும் பொருட்டு. உண்மையை சொல்லு, எங்களை பாதுகாக்கிறதுக்காக நீ கடையை க்ளோஸ் பண்ண? தெரியாதனமாக கேட்குறியா? எங்க நீ கடையை க்ளோஸ் பண்ணால் நாங்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்போம்? நான் வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தாலாவது நான் பாதுகாப்பேன், அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நீ கடையை க்ளோஸ் பண்ணால் நான் எப்படி பாதுகாப்பாக இருப்பேன்? ஓகே, உங்களை பாதுகாக்கும் பொருட்டு விற்று சவுக்கு ஊடகத்தின் செயல்பாடுகளை இன்றிலிருந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு தயவு செய்து எதுவும் போடாதீடா, அவங்க ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மேற்கொண்டு உணர்ச்சி வசத்தில் எதையாச்சும் ஒன்று போட்டு அவங்க என்னைய வாழ்நாள் முழுக்க கம்பிக்கு வெளியில் வர விடாமல் பண்ணிட போகிறாங்க. அதனால் கொஞ்ச நாள் பேசாமல் இருங்க அப்படின்னு ஏதாச்சும் வந்திருக்கும் போல. ம் நீதித்துறையின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் இன்னமும் நம்பிக்கை இருக்கிறது. காலம் வரும் வரை காத்திருப்போம். அவங்க சவுக்கு வரும் வரை காத்திருப்போம்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே நல்லா தெரியும், நீதித்துறையும் ஜனநாயகத்துறையும் மேலே எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. அது என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றதும் எல்லாருக்கும் தெரியும். இப்போது அண்ணன் சொன்னாப்புல, உங்களின் குரலாய் இதுவரை பாதிக்கப்பட்டவன் குரலாய் எந்த இடத்துல அண்ணன் நின்று ஒழிச்சிருக்காரு, நல்லா சிரிச்சிருக்கார், நல்லா நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி அடுத்தவன் சாவுல அடுத்த வீட்டில் இலவுல நான் அழுவணுமா? நான் ஏன்டா அழுவணும்? நான் எதுக்கு அழுவணுன்ற? செத்து போனால் சாவறது யாரும் சாவுறது இல்லையா? இது அண்ணன் கேட்டிருக்காரு. இன்னைக்கு அண்ணனுக்கு ஒன்று அப்படின்னோன்னா நம்மெல்லாம் ஒன்றா உட்காந்து அழுவணும், ஒப்பாரி வைக்கணும், போராட்டம் பண்ணணும்னு அண்ணன் எதிர்பார்க்குறாரு. உங்ககிட்ட வாங்கி தின்னவங்க பண்ணலாம், உங்ககிட்ட அள்ளி கொடுத்தவங்க பண்ணலாம், பாதிக்கப்பட்டவங்க எதுக்கு பண்ணணும்? கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? ஒன்றா ரெண்டா அண்ணன் இது வரைக்கும் கண்ணுக்கு முன்னாடி கூட இருந்தவன் தான் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானே பாஸு.
எல்லாத்தையும் எவ்வளோ வாங்கினாப்புல, எங்கெங்கே வாங்கினாப்புல, ஏது எது வாங்கினாப்புல, எப்படியெல்லாம் வாங்கினாப்புல, அதை யார் யாருக்கு கொடுத்தாப்புல, எத்தனை பேருக்கு இன்னும் கொடுத்துருக்காப்புல, எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்கல்ல. இதில் நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணதுனால ஜனநாயகம் செத்து போச்சுன்னு அர்த்தமா என்ன? இத்தனை நாள் வரைக்கும் அந்த ஜனநாயகத்தை குறவலையில் சேரை போட்டு ஏறி உட்கார்ந்து இருந்தது யார்? காப்பாத்துறன்ற பேரில் அது கத்துறது கூட காதுக்கு கேட்காத அளவுக்கு இடிச்சது யார்? சொல்லுங்க, நீங்கள் பதில் சொல்லுங்க, நாங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறோம். ஒரே ஒரு வழக்கு போதும், ஸ்ரீமதி வழக்கு, ஒரே ஒரு வழக்கு. அதுக்கு மேலே வேறு எந்த எக்ஸாம்பிளுமே வேண்டாம். இந்த தூத்துக்குடி விஷயம், மற்றது இத்தது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரே ஒரு விஷயம், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எவனாச்சும் ஒருத்தன் அண்ணே அதில் நேர்மையாக தான் நடந்துக்கிட்டாரு, நேர்மையாக இருந்தார். ஆமாம், அந்த புள்ள லவ் பண்ணுச்சு, அந்த அம்மா அடித்ததுனால தான் அந்த புள்ள செத்துச்சு, அந்த புள்ளைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அண்ணன் சொல்கிறது நூறு சதவீதம் சரி. எவனாச்சும் ஒருத்தன் அடித்து சொல்லுங்க, ஒத்துக்கிறோம்பா. அதுக்கப்புறம் அவ்வளோ தூரம் அடித்து கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க, அந்த பிள்ளைய ஒரு நிமிஷம் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி அதுக்கப்புறம் பதில் சொல்லணும். ஆ அதுக்கப்புறம் சொல்லணும். அதை விட்டு விட்டு பிளெயின்ட்டாக உட்காந்துட்டு, ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளை, நீங்கள் ரொம்ப நேசிக்கிற ஒரு குழந்த, அந்த குழந்த அந்த இடத்துல செத்து கிடக்கு, அதை அண்ணன் பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்கிறார். இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், யார் பின்னாடி அண்ணன் இது வரைக்கும் நின்றுருக்காரு, யாருக்காக இது வரைக்கும் அண்ணன் உழைச்சிருக்காரு? இல்லை, இது அப்படியே தூக்கி கொண்டாந்து இப்போ இந்த பிரமாண பத்திரம் படிப்பாங்கல்ல, உளமாற உறுதி கூறுகிறேன், அந்த ஃபீல்டில் எழுதியிருக்காங்க போல. ஆனால் எதுவுமே தெரியும், எல்லாம் தெரிஞ்சும் போதே இவ்வளோ பேசுறீங்கள, ஒருவேளை உங்களை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்கள உங்களை பார்த்தா எந்த அளவுக்கு நம்பி போயிருப்பான். இப்போ காலை வரை இப்போ எனக்கு தெரிஞ்சு ஏன் மூணுனாங்க அப்படின்னா, maybe there is a reason. மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அதை ரன் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்களே, மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபாய். இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாயை அண்ணனை தவிர வேறு யாராலையும் வந்து கொண்டாந்து புரட்டி போட முடியாது. சாரி, மிரட்டி கொண்டாந்து போட முடியாது. அந்த அளவுக்கு இன்னும் அண்ணன் யாரையும் வந்து வளர்த்து விடலை. அண்ணனால் மட்டும்தான் முடியும். மேபி அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவர் எப்போ வர்றது, அது வரைக்கும் எப்போ சம்பளம் இல்லாமல் எப்படி வேலை பார்க்க முடியும்?
ரெண்டாவது, அண்ணனால தான் அண்ணன்ட்ட தான் வந்து ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து டீல் பண்ணுவாங்க. இவரை தூக்கணும், அவரை கெட்டதாக பேசணும், இவனை அடித்து ஒழிக்கணும், இவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீலிங் பேசுகிறப்ப அண்ணன் ஒரு கதையை வந்து எழுத சொல்லி கொடுப்போம். இப்போ அந்த டீலிங்கும் கட்டாகி போயிடும். இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா அந்த ஒளிமயமாக இருந்ததெல்லாம் இப்போ ஒன்றும் தெரியாமல் கருகும்னு கிடக்குது. மேபி இதுவாக தான் இருக்கலாம். இதை உண்மையை நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே என்னதான் இருந்தாலும் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங்கில் அவங்க எழுதியிருப்பாங்க. யாரும் எதுவும் தப்பாலாம் நினைக்காதீங்க. ஒரு ஃபீலிங்கில் என்னதான் இருந்தாலும் அவர் முதலாளி இல்லையா, அந்த முதலாளி மேலே உள்ள ஒரு பாசத்தில் இப்படிலாம் வரத்தான் செய்யும். வெளியில் வந்ததுக்கப்புறம் இது எதுவும் காமிச்சிடாதீங்க. அவரே சிரிச்சாலும் சிரிச்சிடாப்புல. ஆ, நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.